பாஷாவோட வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டிக்கை வச்சுக்கிட்டு நம்ம உடம்பு ஃபுல்லாக ஒர்க் அவுட் பண்ணி நம்ம உடம்பை எப்படி ஃப்ரீயாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தொடங்கலாமா? இந்த ஸ்டிக்கோட லாஸ்ட் ஏஜில் நம்ம இப்படி வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிட்டு முதுகு பின்னாடி எவ்வளோ தூரம் உங்களால் பின்னாடி இறக்க முடியுமோ இறக்கிட்டு ஒரு ஒரு நிமிஷம் நம்ம ரிலாக்ஸ் பண்ணலாம். ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பாட்டு கேட்கலாம், நடக்கலாம். இந்த மாதிரி வச்சுக்கிட்டு இந்த ஒரு நிமிஷம் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து நம்ம எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேவா? ஒன்றும் இல்லைங்க. ஸோ இப்படி உடம்ப பெண்ட் பண்ணணும் இந்த மாதிரி வச்சுட்டு
நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Wellness. Relax, relax.
Twenty counts இந்த மாதிரி பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம சைடில் இப்படி பெண்ட் பண்ணணும். ஸ்டிக் வச்சுட்டு உங்களால் எவ்வளோ தூரம் பெண்ட் பண்ண முடியுமோ பண்ணலாம். அதே மாதிரி opposite side.
One, two, three, four, four, five, six, seven, eight, nine, ten. Yogam Wellness.
So நீங்கள் ஸ்டிக் எடுத்து இப்படி பின்னாடி வைக்கும்போது உங்களுக்கு பின்னாடி மசில்ஸ் வலிக்கும் இந்த சைடு. அதனால் கொஞ்சம் கையெல்லாம் ஃப்ரீ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி எக்ஸசைஸ் சும்மா வார்ம் அப் மாதிரி இப்படி பண்ணிவிட்டு அதே மாதிரி ஆப்போசிட் சைடில் கையெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி வந்து பெயின் இருக்காது. அதே பொசிஷனில் இன்னொரு எக்ஸசைஸ் இருக்குது, அதையும் பார்க்கலாமா? வாங்க. இதே மாதிரி பெண்ட் பண்ணிவிட்டு உங்களால் எவ்வளோ தூரம் பெண்ட் பண்ண முடியுமோ பெண்ட் பண்ணிவிட்டு, ஸோ சேம் ஆப்போசிட் சைடு கால் மடங்கக்கூடாது, பெண்ட் பண்ணிவிட்டு உங்கள் காலை இப்படி தூக்கி ரொட்டேட் பண்ணி திரும்ப நார்மல் பொசிஷனுக்கு வரணும். உடம்பு வளையக்கூடாது. சேம் மறுபடியும் பண்ணிவிட்டு, ஸோ ஸ்பீடாக பண்ணக்கூடாது, ஸ்லோவாக தான் பண்ணணும்.
உடற்பயிற்சி செஞ்சு நலமாயிருங்க, உடம்பை ஃபிட்டாக வச்சுக்கோங்க. One, two, four, five, six, seven, eight, nine. Yogam Wellness.
இந்த எக்ஸசைஸ் பண்ணுறதுனால உங்கள் முதுகுக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த் கிடைக்கும், இடுப்புக்கு.
உடற்பயிற்சி செஞ்சு நலமாயிருங்க, உடம்பை ஃபிட்டாக வச்சுக்கோங்க.
Next exercise, stick இப்படி பிடிச்சிக்கங்க. பிடிச்சிட்டு ஸோ இந்த பொசிஷன் கொண்டு போகும்போது நம்ம ஜம்ப் பண்ணணும். சேம் இதே ஆப்போசிட் சைட்லையும் இப்படி கொண்டு போகும்போது ஜம்ப் பண்ணணும். இப்போ எப்படிங்கிறத பாருங்கள். கீழே வரும்போது மறுபடியும் normal position.
One, two, three, four, five, six, seven, eight, nine, ten. Yogam Wellness. One, two, three, செஞ்சு நலமாயிருங்க. உடம்பை ஃபிட்டாக வச்சுக்கோங்க. One, two, three, four, five, six, seven, eight, nine, ten.
இது ஒரு பத்து தடவை பண்ணிக்கோங்க. ஒரு சில பேரால் வந்து ஜம்ப் பண்ண முடியாது. அப்படி ஜம்ப் பண்ண முடியாதவங்க காலை மட்டும் நம்ம இப்படி நின்ன பொசிஷன்லேயே ஓப்பன் பண்ணி வச்சுட்டு மறுபடியும் நார்மல்
Yogam Wellness.
இது மாதிரி கூட பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பண்ண போகிற எக்ஸசைஸ், ஸ்டிக்கை ஷோல்டரில் இப்படி வச்சுக்கோங்க. உங்கள் கை இப்படி வச்சாலும் ஓகே, இல்லை இப்படி பிடிச்சிக்கிட்டாலும் ஓகே. உங்களுக்கு கை எப்படி வசதியாக இருக்கோ அந்த மாதிரி பிடிச்சிங்க. ஸ்டிக்கை பிடிச்சிட்டு உங்கள் ரைட் லெக்கை இப்படி ஸ்ட்ரைட்டாக தூக்கணும், சைடில் லெஃப்ட் லெக்கு அப்படி பண்ணிவிட்டு திரும்பவும் உங்கள் உடம்பை இப்படி பெண்ட் பண்ணணும், ஆஃப் பெண்ட். திரும்ப நார்மல் பொசிஷன்.
நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Yogam Wellness. Relax.
Next நம்ம பண்ணக்கூடிய எக்ஸசைஸ், உங்கள் ஸ்டிக்கை இப்படி வச்சுக்கிங்க. வச்சுட்டு உங்கள் ரைட் லெக் இப்படி தூக்கணும். தூக்கிட்டு மறுபடியும் இந்த பொசிஷன் வரும்போது லெஃப்ட் லெக். இதை வந்து நம்ம ஜம்பிங்கில் பண்ணணும். ஸோ நான் பண்ணுறேன் பாருங்கள்.
One, two, three, four, five, six, seven, eight, nine, ten. Yogam Wellness. உடற்பயிற்சி செஞ்சு நலமாயிருங்க.
இந்த ஜம்பிங் பண்ண முடியாதவங்க என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, சும்மா நீங்கள் நார்மலாக கூட இப்படி பண்ணலாம். இது ஒரு டென் டைம்ஸ் பண்ணிக்கோங்க. ஜம்பிங் பண்ண முடியாதவங்க இந்த எக்ஸசைஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் நம்ம பண்ணக்கூடிய எக்ஸசைஸ், ஸ்டிக் இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஷோல்டர் நல்லா ஸ்டிஃபாக வச்சுக்கோங்க. ஸ்டிஃபாக வச்சுட்டு உங்கள் உடம்பை லைட்டாக அப்படி பெண்ட் பண்ணி காலை லைட்டாக அப்படி மடக்கிங்க. ஓகே, இப்படி மடக்கிட்டு ஸோ இந்த எக்ஸசைஸ் பண்ணணும். மேலே தூக்குறீங்க, மறுபடியும் கீழே வரும்போது லூஸாக விடக்கூடாது, டைட்டாக தான் இறக்கணும்.
உடற்பயிற்சி செஞ்சு நலமாயிருங்க. உடம்பை ஃபிட்டாக வச்சுக்கோங்க. One, two, three, four, five, six, seven, eight, nine, ten. Yogam Wellness. உடற்பயிற்சி செஞ்சு நலமாயிருங்க. உடம்பை ஃபிட்டாக வச்சுக்கோங்க.
நெக்ஸ்ட் நம்ம பண்ணக்கூடிய எக்ஸசைஸ், ஸ்டிக் இப்படி பிடிச்சிங்க. பிடிச்சிட்டு மேலே இப்படி தூக்கிங்க. தூக்கிட்டு கால் கொஞ்சம் ஓப்பனாக இருக்கட்டும். கால் இப்படி ஓப்பன் பண்ணி வச்சுட்டு ஸ்டிக்கை ஷோல்டருக்கு இறக்குறீங்க. இறக்கிட்டு அப்படியே உட்காரணும். உட்காந்துட்டு திரும்பவும் ஸ்டாண்டப், திரும்பவும் ஸ்டிக் மேலே தூக்கணும். ஸோ இது மாதிரி டென் டைம்ஸ் பண்ணிக்கோங்க.
That's நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Yogam Wellness. Relax.
Next நம்ம பண்ணக்கூடிய எக்ஸசைஸ், உங்கள் செஸ்ட்டை நல்லா ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க, ஸ்டிஃபாக வச்சுக்கோங்க. ஜிம்மில் ஒரு வெயிட் லிஃப்ட் போட்டால் எவ்வளோ ஸ்டிஃபாக இருப்பீங்க, அது மாதிரி ஸ்டிக்கை இப்படி பிடிச்சிங்க. பிடிச்சிட்டு ரைட் லெக் இப்படி எடுத்து வைக்கும்போது உங்களுடைய ஸ்டிக் இப்படி கொண்டு வந்துடணும். திரும்ப நார்மல் பொசிஷனுக்கு வரும்போது இப்படி வந்துடணும். திரும்ப லெஃப்ட் லெக். இது ஒரு டென் டைம்ஸ் பண்ணிக்கோங்க. சைடு பொசிஷன் உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக நான் அப்படி பண்ணேன். நீங்கள் ஸ்ட்ரைட்டாக கூட பண்ணிக்கலாம்.
நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Yogam Wellness. Relax. Relax. One, two, three, four, five, six, seven, eight, nine, ten. Yogam Wellness.
என்ன வியூவர்ஸ், நான் சொல்லிக் கொடுத்த இந்த எக்ஸசைஸ்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த எக்ஸசைஸ்லாம் வீட்டில் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணி உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் உங்கள் உடம்பை ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. என்னுடைய எக்ஸசைஸ் வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி கவிதா மேடமுடைய மர்மா, யோகா, மூச்சு பயிற்சி இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இதே மாதிரி அடுத்து இன்னொரு எக்ஸசைஸில் உங்களை வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் பாஷா, நன்றி.